அதை நீங்க ஒரு கொஞ்சம் உதா நின்று செஞ்சிருந்தீங்க. எங்கோ
வாமா.
ஐயோ கதைச்சு கொண்டிருக்கே பாம்பு. தங்களுக்கு வந்து சரியான கஷ்டம். தங்களுடைய இருக்கிற வீடுல கரண்ட் கூட கரண்ட் வசதி கூட இல்ல. அதோட வந்து வீடை பாத்தீங்கன்னு சொன்னாக்கா வீட்டுல வந்து அஹ் வீடே சரியான வசதி இல்லைன்னு சொல்றது. உண்மையிலேயுமே வந்து என்னன்னு சொல்றேன், இந்த வீட்டுல இருக்கிறீங்களான்றது எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. என்ன சொல்லுங்க அப்ப, இந்த வீடை பார்க்க உண்மையா இருக்க ஏழுமான்றது ஒரு சந்தேகமா இருக்குது. நகரங்கள் எல்லாம் மோட்டையும் தான் இருக்குது. இது என்ன கட்டின குறையாக்கா வீடு?
இல்ல, இது அம்மாக்கள் முப்பது வருஷம் இந்த இருபத்தி அஞ்சு புள்ளைகளையும் பெத்தி இருந்தா
வாங்க. ஆஹ் அது அது என்ன உங்களுக்கு லைட் காணும்? இந்த லைட்
இதெல்லாம் கிடக்குறாக்கா இதையே பாருங்க.
ஆ ஆ
எந்த நிலை செத்துட்டு குளத்துக்கு விழுந்து அதால அவங்க நிப்பாட்டிட்டாங்க.
ஆ
அது கொண்டு அது புள்ளதான் நிக்கிறவா. எனக்கு சிறந்து திரண்டு ஒரு வலிப்பு வந்துடும்.
ஆ
வலிப்பு வந்தோடனே என் புள்ளையையும் சாக்கொண்டு போடுவேன் அக்கா, கையால் அடிச்சு தானே. அப்ப எனக்கு உதவிக்கு ஒரு ஆள் கிடக்கணும்.
ஓ
அப்ப
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு உதவி திட்டத்துக்காக வந்து நாங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. என்னன்னு சொன்னா ஒரு படிக்கிற ஒரு மாணவனுக்கு வந்து நாங்க வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்தனாங்கண்டு. அந்த இடத்துக்கு வந்திருக்கிற டைம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அக்கா வந்து அவங்களோட வீட்டுக்கே பக்கத்துல இருக்கிற அக்கா வந்து என்னைய வந்து கேட்டிருந்தவா. என்னன்னு சொன்னா தங்களுக்கு வந்து சரியான கஷ்டம். தங்களுடைய இருக்கிற வீடுல கரண்ட் கூட கரண்ட் வசதி கூட இல்ல. அதோட வந்து வீடை பாத்தீங்கன்னு சொன்னாக்கா வீட்டுல வந்து அஹ் வீடே சரியான வசதி இல்லை. என்னன்னு சொல்றது, கல்லெல்லாம் மரவாசி சிவர் தான் வச்சிருக்கு, அப்படியா தான் இருக்கு. ஒருக்கா வீட்டை வந்து பாருங்க, எனக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு உதவி வந்து செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா ஓகே நான் வந்தேன்னா ஒரேடியா அவங்களோட வீட்டையும் வந்து எடுத்துட்டு போவோம்னு சொல்லி தான் பாத்திருக்கேன். வாங்க உள்ளுக்க போய் அந்த அக்காண்ட வீடையும் பார்த்து அவங்களுடைய கஷ்டத்தையும் இருக்கா என்னண்டா என்ன சரியா வந்து என்னன்னு சொல்றேன், நான் வந்து இதை வந்து பிறகு எடுப்போம்னு தான் பார்த்தேன்னா நான் வந்து அவங்களோட முகத்தை பார்க்கவே எனக்கு சரி விட்டுட்டு போக மனம் இல்லை. உண்மையா இருக்கா கட்டாயம் இந்த வீடை வந்து இதுல இருந்து பார்க்கவே தெரியுது அவ்வளோ ஒரு இதுல இருக்குன்னு சொல்லி உள்ளுக்க போய் பார்ப்போம். அந்த அக்காவுக்கு வந்து என்ன தேவைன்னு சொல்லி நாங்க வந்து அவாவையே வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். ஓகே போமா விட்ட. ஓகே வாங்க. இதுதான் வந்து அந்த வீட்டுக்கு போற பாதை. பாதைக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னு சொன்னா வாய்க்கால் இருக்குது. அஹ் இவ்விடமெல்லாம் வந்து சரியா இஞ்சாலையெல்லாம் தண்ணி வந்தேன்னு சொன்னாங்க. நான் இவங்களையெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியுமான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அஹ் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டார்கள்னு சொல்லி நிவாரணம் கொடுக்க போக தான் எனக்கு வந்து தெரியும். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அங்கே இருந்து பார்க்கவே அந்த அந்த எனக்குமே அந்த என்னன்னு சொல்ற சரியான வேலை இருக்கு விட்டுட்டு போவோம்னு தான் நினைச்சேன். அந்த அக்காட வீடை பார்த்தோன்னு தான் எனக்கு உண்மையா ஒரு கவலை வந்தது. இங்கே அந்த பார்க்கக்கே ஒரு தற்காலிக வீடு வந்து பாருங்க வாங்க. இப்படியும் வீடு வீட்டுல வந்து இருக்கிறாங்களே என்ற அன்னைக்கு எனக்கு ஒரு கவலையா இருக்கு. வாங்க ஒருக்கா உள்ளுக்க போய் பார்ப்பேன்.
கஷ்டம் நுழம்புவால் பாம்பு பூச்சியும்.
வாங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
சரி, நீங்க வந்து கேட்டபடியா தான் உண்மையா வந்திருக்க பார்க்க வந்திருக்கேன். என்னன்னு சொன்னா எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, போகணும்னு தான் நினைக்கிறேன். உங்களோட முகத்தை பார்த்து தான் திருப்பி வந்து நான் என்னன்னு சொன்னா நீங்க சரியான ஒரு கவலையில இருந்த நீங்கன்னு சொல்லி உண்மையிலேயுமே வந்து என்னன்னு சொல்றேன், இந்த வீட்டுல இருக்கிறீங்களான்றது எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. என்ன சொல்லுங்க அப்ப இந்த வீடை பார்க்க உண்மையா இருக்க ஏழுமான்றது ஒரு சந்தேகமா இருக்குது. இதுதான் இருக்கிறது.
இதெல்லாம் இருக்கிறோம்.
ஆறு ஆறு
நான் மனுஷன் ரெண்டு பிள்ளைகள்.
ஆ ரெண்டு பிள்ளைகளும் பொம்பளை பிள்ளைகள் தானே?
ம் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள். ஒன்று ரெண்டு வயசு, ஒன்று பத்து வயசு, அஞ்சு வயசு, அஞ்சாம் ஆண்டு படிக்கிறார்.
ஆ ஆ அப்போ அவர் எங்க கூலி வேலை போகிற?
அவர் கூலி வேலை.
இப்போ நீங்கள்?
நான் இருக்கிற இப்போ வயல் தோட்டங்களுக்கு புல்லு பிடுங்க போகிறேன். நான் எனக்கு வருத்தம் இருக்கு, வலிப்பு.
ஆ என்ன வருத்தம்? வலிப்பி வா ஆ வலிப்பு வரதா?
யோசித்தா திருரெண்டு வந்துடும், அங்கேயும் போய் விழுந்துருவேன்.
ஆ
அதால மனுஷன் வேலையை போகணும்னு சொன்னார், வீட்டிலேயே இருக்க சொல்லி.
அடடா. ஆ ஆ
அப்போ வீட்டிலேயே இருக்கிறேன் நான். அப்படியே எங்களோட அம்மாக்கள் அப்படியே புறம்பா விட்டுட்டேன்.
அடடா. ஆ
புறம்பா விட்டோன்னே இருந்து பார்க்க சொல்லி எங்களோட அம்மாக்களும் வசதி இல்லை, இல்லை எங்களுக்கு தந்துடுவினோம்.
அடடா. ஆ
இப்போ கரண்டு அறுத்துட்டு போட்டாங்களோ, அதுக்கு எழுபத்தையாயிரம் ரூபா கட்ட சொன்னாக்கா எங்கிட்ட அவ்வளோ வசதியும் இல்லை.
ஆ முதல் கரண்ட் இருந்தது அந்த வீட்டுக்கு?
ஓ இருந்தது.
ஆ அப்போ என்ன நடந்தது?
வெட்டு மிஷின் இந்த நெல் வெட்ட வந்த இடத்துல பெரிய டயர் இந்த அவங்க வந்து இழுத்து பட்டு எல்லாம் முறிச்சிட்டு போட்டாங்க.
ஓமாம். ஆ முறிச்சிட்டு போய் அப்போ அதுக்கான ஒரு ஒன்றுமே செய்யல. அப்போ நீங்கள் ஏன் விட்ட நீங்கள் அப்படி?
போலீஸ் கேஸ் எல்லாம் போட்டு நாங்கள் அவங்க போலீஸுக்கு இதுகளை வேண்டி கொடுத்துட்டு அவங்க போட்டாங்க.
ஓ
அவங்க கண்டிக்காரர் அவங்க போட்டாங்க.
அடடா. ஆ
என்னால் வசதி இல்லை கட்டுறதுக்கு. ஏன்னா மனுஷன் கூலி வேலை, நாங்கள் ஒன்றும் இல்லை.
ஆ அடடா. ஆ பொறுங்க. அப்புறம் இப்போ கரண்ட் இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ கரண்ட் என்ன என்ன இப்போ விளக்கு தானா இல்லாட்டி அப்போ மோட்ரு
மோடி சைக்கிள் வட்டியில தான் போடுறாங்க. சோழ இருந்து ஒரு இது வலுப்படுத்து
வெல்படுத்து. ஆ ஆ ஒருக்கா வீடை பார்ப்போம் பார்ப்போம். ஒருக்கா வீடை ஒருக்கா சொல்லுக்க பார்த்துட்டு நாங்கள் வந்து கதைப்போம் அக்காவோட. வாங்க வாங்க. அதான் என்னண்டா எனக்கு உண்மையா இதுக்குள்ள இருக்கலுமான்றது ஒரு இதா தான் இருக்கு. பாருங்க, மேல தகரங்கள் எல்லாம் மோட்டையும் தான் இருக்குது. இது என்ன கட்டின குறையாக்கா வீடு?
இல்லை. இது அம்மாக்கள் முப்பது வருஷம் இந்த இருபத்தி அஞ்சு புள்ளிகளையும் பற்றி இருந்தா
வாங்க. என்னண்டு
அம்மாக்கள் இங்க அஞ்சு புள்ளிகளையும் பற்றி இருந்த வீடு இது.
இது அப்பவே கட்டின வீடா இது?
அம்மாக்கள் வருஷம். ஓ ஓ
ஆ ஆ அதான் என்ன உடைஞ்சிருக்கா இல்லாட்டி என்ன மாதிரி?
இல்லை இல்லை இவ்வளோதான் கட்டினவை அம்மாக்கள்.
ஆ
இந்த சுத்தி வர கட்டினா நல்லா தான் இருந்தது.
ஆ
இந்த இப்போ வெள்ளழிவுக்கு வந்து எல்லா சிவர்கள் எல்லாம் முழுக்க விழுந்துட்டு விழு
விழுந்துட்டா? ஆ இதெல்லாம் விழுந்தது. சிவர் வந்து அப்படி எங்கால சைடா விழுந்திருக்கு என்ன?
ஓ விழுந்து திருப்பி கட்டினாங்க. எங்களோட முயற்சியால இருக்கிற மேசங்கார காசு வேண்டையில எங்களோட சொந்தக்காரர் கட்டினவர், சம்பளம் வேண்டாமண்டு எங்களோட கஷ்டத்தை பார்த்து
ஆ அடடா. ஆ அடடா. ஓகே. இப்ப இதுக்கெல்லாம் நீங்க இருக்கிறீங்க. இப்ப சமையல் சாப்பாடு எல்லாம்?
இங்கே இருக்கிறேன் நான். அம்மாவோட சமைச்சு கொண்டு இங்க வாரேன்னா இங்க குரங்கள் ஒன்றும் விடாத கையில சாமானெல்லாம் கொண்டு போய் காட்டுக்கு கொண்டு போய் போடு போடுது.
அடடா.
தேடி எடுக்க அந்த அரிசிகள் எல்லாம் தின்னுது.
ஆ ஆ அதால அங்கதான்.
அம்மாக்களோ அம்மாக்கள்கிட்ட இருந்து இரவுல வந்து இங்க படுக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ
பகல்லையும் இங்க இருக்கிறேன் நான். இருந்துட்டு சாப்பாடு மட்டும் இங்க இருந்துட்டு அழுவா சாப்பிட்டு விடிய போறது.
சரி. அப்ப ஒரு பாப்போம் கூட லைட்டா இருக்கா பாப்போம்.
வாங்க.
இந்த எங்கட லைட்டு
ஆ அது அது என்ன உங்களுக்கு லைட் காணும் இந்த லைட்?
இதெல்லாம் கிடக்குறாக்கா. இதையே பாருங்க, எந்த நிலைமையே பாருங்க.
ஆ ஆ
இதான் இதெல்லாம் படுக்கிறோம் நாங்க. நுள்ளாம்பு பாம்பு பூச்சிகள் வந்தாலும் தெரியல, டோச்செல்லாம் பாக்குறது.
கடவுளையா. அதான் எனக்கு என்னன்னு சொன்னா இந்த இதுக்குள்ள இருக்குன்றதே பெரிய ஒரு பயமா இருக்கு. அதோட எனக்கு இது இருக்கலாமான்ற ஒரு இதா இருக்குது.
எங்களுக்கு
ஓகே, இப்ப நீங்க இப்ப கேட்டிருந்தீங்க, சரி. இப்ப உங்களுக்குன்னு சொல்லி இப்ப நீங்க என்னை வந்து கேட்டிருந்தீங்க கட்டாயம் வந்து வீடியோ எடுங்கக்கான்னு சொல்லி, என்னத்தை நீங்க எதிர்பார்க்குறீங்க? என்ன உதவியை நீங்க வந்து?
எனக்கு அக்கா இப்ப எனக்கு வீடு தான் பிரச்சனை.
ஓ
வீடு வீடு திருத்தி தந்தா நாங்க இருந்து சமைச்சு ஒண்டா இருப்போம்.
ஆ
எல்லாம் உங்களுக்கு அந்த வீடு இதா இல்லாட்டி கிணறு எல்லாம் பள்ளிக்க பிள்ளை என்ற பிள்ளைக்கு உதவியை செய்யும்.
ஆ சரி, இப்ப உங்களுக்கு சரி, நீங்க பள்ளிக்கூட பிள்ளைக்கு உதவி என்று கேட்கிறதை விட இப்ப உங்களுக்கு வீட்டுக்கு இப்ப நீங்க வந்து என்ன கேட்டா இப்ப வீடுன்னு சொல்றீங்க. இப்ப இந்த வீடுன்னு சொன்னா என்ன செய்யணும் உங்களுக்கு?
வீடு கரண்ட் எடுத்து தரணும் அக்கா.
கரண்ட் எடுத்துருவணும். சரி பொறுங்க வாரன். இப்ப வந்து இப்ப அங்கால நீங்க சொன்ன மாதிரி அங்கால ஒரு வீடு வீட்டு திட்ட வீடு தந்து கட்டி இருக்குது. அது என்ன மாதிரி தையோட தொடங்குறாங்களா இல்லாட்டி?
அது ஓமன்னு சொல்லினோம், வீட்டு திட்டம் தெரியணும்னு சொல்லி எங்க டிஓக்கள் சொல்லினோம்.
ஆ ஓ
ஏன்னா எனக்கு சந்தேகம், ஏன்னா நாங்கள் குறை விட்டு இனி அதுக்கு கூட கூட இவ்வளோ தெரியணும்னு தெரியும். ஒரு லட்சம் ரூபா புத்தாத்துல இருக்கு. அந்த புத்தாத்துல ரேயா ரேயாக்கள் எல்லாம் எடுத்துட்டு நம்ம காசு.
ஆ ஆ
எனக்கு அந்த என் மேசன் செத்துட்டு குளத்துக்கு விழுந்து, அதால அவங்க நிப்பாட்டிட்டாங்க அது கொண்டு.
ஆ அடடா ஆ
அதால வேற மேசன்காரனும் பாறாங்கள இல்ல, அந்த கட்டின மேசன் தான் வேணுமெண்டு சண்டை உடிப்பின மாமன்.
அடடா ஆ ஆ
அதால அந்த திட்டமும் நிப்பாட்டி போட்டின.
அடடா ஆ சரி, இப்ப வீடு வந்து உங்களுக்கு தை மாசம், அப்ப தை மாசம் அதை வந்து செய்வாங்கன்னு சொல்றாங்க.
ம்
சில நேரம் செய்யக்கூடும், தெரியும் தானே. என்னன்னு சொன்னா தை மாசத்துல இருந்து வீட்டு திட்டங்கள் எல்லாம் வேற மாதிரி இருக்கு.
வேற
சரி, அப்ப வீடுன்னா அப்ப வீட தை மாசம் அந்த வீடு செய்ய தொடங்கினா அப்ப இந்த வீட்டுக்கு ஒண்ணுமே செய்ய தேவையில்லையே.
இல்ல இல்ல இப்ப எனக்கு கிணறு எல்லாம் குழாய் கிணறு அடிச்சுட்டாங்க.
அப்ப கிணறு இல்லாட்டி குழாய் கிணறு.
குழாய் கிணறை விட
சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அடிக்கத்தான் அடிச்சுதாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எந்த தெரியும் தான் எப்படியும் நான் வீடியோ போட்டு யாராவது உங்களுக்கு பார்த்து உதவி செய்த.
எங்களுக்கு கஷ்டமாக்கா. இப்ப நாங்க தண்ணி விடுறாண்டாலும் அவசரத்துல பிள்ளைய விட்டு வா ஸ்கூலுக்கு போனோம்னா சின்ன பிள்ளைய விட்டுட்டு போயிடாது. அங்கால பேக்கால் ரெண்டு வயசு பேக்கால் பக்கத்துல, அங்கால ஆறு, அப்ப அங்கால ஆறு, அப்ப இதால விட்டுட்டு போயிடாது.
ஆஹ் சின்ன பிள்ளைக்கு எத்தனை வயசு? ஆ ஆ ஆ ஆ அங்கால ஆ அடடா
அப்ப நானும் கிணறு எல்லாம் குழாய் கிணறு இருந்தா இதுலயே தண்ணி எடுத்துட்டு இங்கே இருப்பேன்.
இருப்பீங்க. அதுவும் சரிதான். நான் சொல்ற மாதிரி என்னன்னா நீங்க சொல்ற மாதிரி இப்ப நான் என்ன சொன்னா போல நான் அடிச்சு தர போற ஆள் இல்லை. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ பாக்குறார்கள் யாராவது தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்.
இரவுல இப்ப இவா மூத்த புள்ள நிக்கிறேல, ரெண்டாவது புள்ளதான் நிக்கிறவா.
ஆ
எனக்கு சிறந்து திரண்டு ஒரு வலிப்பு வந்துடும்.
ஆ
வலிப்பு வந்தோடனே இந்த புள்ளையையும் சாக்கொண்டு போடுவேன் அக்கா, கையால் அடிச்சு தானே. அப்ப எனக்கு உதவிக்கு ஒரு ஆள் கிடக்கணும்.
ஓ ஓ அடடா ஆ அதானே.
அப்ப அம்மா வந்து கிடக்குறவா. எனக்கு திரண்டு வலிப்பு வர தெரியாதக்கா. அப்ப நான் என்ன இந்த பிள்ளைய அம்மா என்னடா இந்த வீடுகள் சரியில்லை, குமார் பிள்ளையா போகுது.
ஆ ஆ ஆ
அப்ப அம்மாவோட கிடத்துறேன். அப்ப ரெண்டாவது பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாதானே அம்மாவுக்கு என்ன வருதுண்டு அவாண்டா செஞ்சிருவா பக்கண்டு.
அதான் ஆ ஆ ஆ கையில.
அம்மாவுக்கு வலிப்பு வரண்டா இரும்பு எடுத்து தந்துருவா. ஓ அப்ப இவாக்கு வீட்டு வசதி இல்ல அப்படியே தான் எங்க அம்மாவோட கிடக்கு.
அடடா ஆ அது அடடா ஓகே ஓகே. அக்கா சொல்றது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப இந்த வீட்டுல வசதி இல்லாதபடினால அவ சின்ன பிள்ளையும் ஹஸ்பண்டும் வந்து இதுல இருக்கிறனம்மா. அவ வந்து அதாவது மூத்த மகளை அவங்க அம்மாவிட்ட தான் படுக்க விடுறான். என்னன்னு சொல்றது, உண்மையா வசதிகள் குறைவண்டபடினால இருக்க சரியான கஷ்டம் தான். அக்கா சொல்ற கதையை கேட்க உண்மையா என்னன்னு சொல்றது, இப்படி ஒரு கஷ்டத்துல இருக்கிறான்டேக்க. சரி பாப்போம். இப்ப நீங்க உங்களுக்கு அந்த உதவி என்று கேக்குறீங்க, என்ன கிணறு இருந்தா ஓகே. இப்ப வார வருஷம் தை மாசம் வார வருஷம் பண்ண இப்ப நம்ம ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு தொடங்கிக்க அந்த வீடை கட்டி தருவாங்க.
வீட்டு வீட்டு ரெண்டு பேருக்கு வீட்டு திட்டம்.
அப்ப கிணறு ஒன்று கேக்குறீங்க. ஓகே, கட்டாயம் இந்த வீடியோ பாக்குறாங்க யாராவது உதவி செஞ்சா நான் உங்களுக்கு கட்டாயம் தரேன். சரியா? பாத்திருப்பீங்க. என்னன்னு சொன்னா நான் வந்த இடத்துல வந்தேன்னா அது வந்து எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு போகணும்னு நினைச்சுன்னா நான் அக்காட முகத்தை பார்த்துட்டு இல்ல திருப்பியும் வரும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா முகத்தை பார்த்துட்டுன்ற கூட இந்த வீட்டை வந்து பார்த்தோன்னே தான் சரியான ஒரு கவலையா இருந்தது. பாத்தீங்க இப்ப நீங்களே பார்த்திருப்பீங்க வீடியோல, இப்படி ஒரு வீட்டுல வந்து இருக்கிற சரியான கஷ்டம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அடைப்பு இல்லாம ஒண்ணும் இல்லாம இங்கால காடு ஆறு பாம்புகள் பூச்சிகள் அண்டு இது இப்படியான இதுக்கு வந்து சின்ன பிள்ளைகளையும் வச்சிருக்கிற சரியான ஒரு கஷ்டம் தான். பாப்போம் உங்களுக்கு அந்த தை மாசம் அதை செஞ்சு தாரண்டேக்க அது ஓகே. அவங்களுக்கு வந்து ஒரு கிணறு வசதி வேணுமா என்னன்னு சொன்னா அவங்களுக்கு வலிப்பு வாரண்டபடியா சின்ன பிள்ளைய விட்டுட்டும் போகலாதான் தூர இடங்களுக்கு போய் வரவும் கஷ்டமாமன்றா. கட்டாயம் நீங்க வீடியோ பாக்குறாக்கள் யாராவது இவங்களுக்கு வந்து உதவி செய்ய விரும்பினா நீங்க வந்து அந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. கட்டாயம் அந்த உதவியை வந்து இந்த அக்காவுக்கு வந்து நாங்க வந்து கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஓகே, அதோட நாங்க போயிட்டு வரோம் அக்கா. நான் கட்டாயம் யாராவது இந்த உதவியை பார்த்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் கிடைச்சா கட்டாயம் உங்களுக்கு கொண்டு வந்து தருவேன்.
சரி ஓகே பாய்.
சரியா? ஓகே, போயிட்டு வரேன். கவலைப்படாம இருங்க. உங்களோட முகத்தை பார்த்துட்டு தான் நான் திருப்பியுமே வந்தது. என்னன்னு சொன்னா
அப்படியாண்டு இல்லையாக்கா, நான் உங்களுக்கு வீடு காட்டணும் மட்டும் தான் கண்டானே. ஏன்னா உங்களுக்கு தெரியாதானே சில பேருக்கு என் வீடு எப்படி இருக்குன்னு.
இருக்கண்டா. அது சரி, உண்மைதான். என்னன்னு சொன்னா நானும் வந்து பார்த்த அப்புறம் தான் எனக்கு இந்த நிலைமையில எல்லாம் தெரியுது. உண்மையா வெளியில நின்று வேண்டா என்னன்னு எனக்கு தெரியாது. வந்த
அம்மாக்கள் இப்ப அம்மாக்கள்கிட்டையும் வசதி இல்லை, அண்ணாக்களும் வேற வேற கல்யாணம், அவங்களும் கஷ்டம்.
ஆஹ் ஆஹ்
அப்ப எனக்கு ஒரு உதவி செய்யலாது, அதான் பிரச்சனை.
அடடா
அவங்களும் அம்மா அப்பாக்களும் பாவம், நாங்களாம் அப்பாவுக்கு என்ன கொடுக்கணும்.
அடடா, அதுதான் இந்த நிலைமையில அதான்
அவங்க அவன் வருத்தக்காரர், நாங்கெல்லாம் நான் வேலை பார்க்கணும், அவையலங்களே பார்க்கலாது.
பார்க்கல. அதான் அதான் வயசு போன நேரத்துல அதான் அக்கா சொல்ற மாதிரி யாராவது உதவி செய்ய விரும்பினா கட்டாயம் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
இப்ப அம்மாக்கள் விட்ட அம்மாக்கள் விட்டையக்கா மூன்று மூன்று பொம்பளை பிள்ளைகளும் அங்கதான் இருக்கணும்.
ஆஹ் அட ஆ
எல்லாரும் கல்யாணம் கட்டி. அப்ப அங்க இருக்கல, அது மனுஷன் இப்ப எங்கட மனுஷனால பிடிக்கணும், அங்க இருக்கல.
அதுதான் ஆட ஆ
அப்ப அம்மாக்கள் எல்லாரையும் கலைச்சி விட்டேன். அம்மா கலைச்சி விட்டோன்னா அம்மாக்கள் இதான் எனக்கு காணுது அந்த அரைக்கர் காணி, அரைக்கர் காணியும் அங்கால ஆறு இங்கால வயக்கால் க கழிச்சாலும் ஒரு ஏக்கர் வராது.
ஆ ஆ ஆ
அதால அம்மா இதுலயே இருக்க சொன்னவா தந்துரு.
அடடா சரி ஓகே. அதான் நீங்க கேட்குற மாதிரி பார்ப்போம். யாராவது செஞ்சா கட்டாயம் உங்களுக்கு வந்து
எங்களுக்கு இப்ப கரண்ட் தானக்கா பிரச்சனை, எல்லாத்தையும் மறுத்து போட்டாங்க.
ஆ ஓ
அதால இப்ப ஒன்று மறுக்க ஏன்னா வட்டி வட்டியில போட்டுவிட்டா யார் வந்தாலும் தெரியாது, பாம்பு பூச்சி வந்தாலும் தெரியாது,
அது சரி. இப்ப கரண்ட் பிரச்சனைன்றீங்க, இப்ப அதுக்கு ஒரு முடிவும் சொல்லலையா? இப்ப ஜிஎஸ் சரி ஒரு தரம் ஒன்றும் சொல்லல.
ஒன்றுமே இல்லையாக்கா.
ஆ இப்ப எத்தனை வருஷமா அது?
அவங்க ஓடி ஒழிச்சிட்டாங்களாக்கா. இது ரெண்டு பேரும் பெருமை.
ரெண்டு வருஷமா. அதை நீங்க ஒரு கொஞ்சம் உதா நின்று செஞ்சிருந்தீங்க.
எங்க பாம்பா? ஐயோ கதைச்சு கொண்டிருக்கே பாம்பு இந்த அதுக்குள்ளால போகுது.
இதானாக்கா வேலை. மழை நேரம் கிடக்கல, அது கட்டில வந்து அப்படியே பாம்புகள் குத்தி கொண்டு இருக்கும், கொடுக்கானுகள் வரும்.
கடவுளே. நல்ல சாதாரணமா சொல்ற அக்கா நின்று கொண்டு என்ன இங்க நெஞ்சுக்க திக்கி திக்கண்டது.
என்னக்கா செய்யறது? நாங்க உங்களோட எந்த நிலைமையை நீங்க கேட்கத்தானேக்கா வேணும், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதானே. இப்ப இந்த இதுல அப்படியே ஏறி வரும் பாம்புகள் என்ன ஏறது?
அதுதான். ஐயோ ஆஹ்
நாங்கள் இருந்து நாங்கள் அடிச்சு கலைக்கு எங்களுக்கு பிள்ளைக்கு தான் பயம். எங்களுக்கு கடிச்சாலும் பரவாயில்லையாக்கா, புள்ளியல் பாவங்கள் தானே.
அப்படி சொல்றீங்க நீங்க. இல்லாட்டி பிள்ளைகள் இருக்குங்களா? இல்ல தானே. இப்படி ஏதாவது ஒரு பாதுகாப்பு வேணும் தான் கட்டாயம். ஆனாலும் இப்ப நீங்க இதுல வந்து கொஞ்சம் இந்த காணிகளை துப்புரவு செஞ்சுதான் நீட்டா இருந்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் பாம்பு பூச்சல்
அதுக்கே எனக்கு என்னக்கா எனக்கு இருக்கு, யார் எனக்கு உதவி செய்யறது?
அதுவும் சரி.
நாங்கள் நாங்கள் கூலி வேலையை போனா தான் எனக்கு, நான் தோட்டத்துக்கு புல்லு பிடுங்க போனா தான் நாங்கள் காசு, பிள்ளைகளுக்கு பள்ளி கட்சியில டியூஷன் காசு எல்லாம்.
ஆஹ் அடடா அதுவும் சரிதான். என்ன பாத்திருப்பீங்க இப்ப கதைச்சு கொண்டிருக்கே பாம்பு வந்துட்டு இந்த பிள்ளை தான் காட்டினது உண்மையா. அப்படி இப்ப நிறைய பூச்சி பூரான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த வீட்டை பாக்க. என்னன்னு சொன்னா சிவர் இல்ல, சிவர் வந்து ஒரு பக்கம் விழுந்து போய் கிடக்குது. அதோட வந்து வீட்டை பார்க்கவே உங்களுக்கு தெரியும், இப்படி ஒரு வீட்டுல நான் இருப்பேனான்னு கேட்டீங்கன்னு சொன்னா கட்டாயம் இருக்க மாட்டேன்னு சொன்னா அவ்வளவு பயம், பாம்பு பூச்சி எல்லாம் அப்படின்ற பயம். அதோட வந்து குழந்தை பிள்ளையும் வச்சுட்டு இருக்கிறா, யானையும் பாராது.
யானை வர்றதக்கா? ஓ யானையும் வர்றது பின்பக்கத்தா
இந்த வீட்டுல வந்து எல்லாம் வந்து வருது. என்ன சொல்ற, விரும்பி வர்ற மாதிரி இருக்கு.
பின்பக்கம் ஆறு ஆறு பின்னால் ஆத்துக்கால வரும்.
அடடா இஞ்சால பின்னால ஆறு, இஞ்சால வாய்க்கால் எல்லாமே வருது. சரியான ஒரு கஷ்டம் தான். வீடு கட்டிட்டும் இப்படி இருக்கு. சரியான கஷ்டம்.
வீடு கட்டினா பிரச்சனை இருக்கா, அடை போல் நாங்க வெளியில வர இயலாது. இது எல்லா பக்கத்தாலும் நாங்கள் போய் வாசல் காலங்க பின்பக்கத்தால ஏறி வந்துரும் எல்லாம்.
ஆஹ் அதுதான்.
அதானே பிரச்சனை.
ம் ஓகே வாங்க அக்கா காட்டுங்க உங்களோட இடங்களை என்னது பார்க்க முடியும், சுத்தியும் பார்ப்போம். இதாலதான் ஜானை வரதோ.
ஓ மக்கா இதெல்லாம் பாருது.
அப்புறம் இது என்னது?
இது அம்மாக்கள் இருந்த குசினி.
ஆஹ் முதல் இருந்த கிச்சன் இது.
ஓ ஓ இது சின்ன அம்மாக்கள் இருந்தா அப்படியே ஓலை இதுகள் தடியல் அப்படியே திண்டிட்டு இந்த இது இந்த பக்கத்தாலதான் ஆறு குற இது குரங்குகள் வந்து மரத்துல ஏறி இப்படியே எல்லா சாமானையும் கொண்டு போய் ஆத்துக்க சேர்த்துரும்.
அடடா குரங்கு வார். ஆ அடடா ஆ அங்கால ஆறு அப்படியே.
ஓ இந்த அப்படியே இந்த காடு.
அடடா ஆ ஜானையும் பெறும்.
ஓ யானை இதெல்லாம் பாருது.
அடடா ஆ
வெடி வேண்டி வைக்கிறோம் நாங்கள். அப்படியே வந்து இது எங்கட வெள்ளாழிவுக்கால க இதே வயலே இழுத்து கொண்டு போச்சு.
ஆ வயல்ல நெல் போட்டிருந்தேன் நீங்க, அப்படியே வயலை வந்து காட்டுங்க.
இந்த அவே இந்த வேலி கம்பி இதுக்கு வந்து நிக்குது வெள்ளாழிவு.
அடடா இங்கே இதை பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து நெல் விதைச்ச காணி இங்க எப்படி அரிச்சு போயிருக்குதுன்னு சொல்லி. இங்க ஆஹ் அங்க இருந்து தண்ணி வந்து இங்க அரிச்சிட்டு போயிருக்குது எனக்கு.
ம் அப்படியே இப்படியே பாஞ்சா அது அங்கெல்லாம் ஆறு.
ஆஹ் ஆறு நிரம்பி இருக்குமே நான் இந்த வெள்ளத்துக்கு.
ம் ஆறு இங்க மட்டும் தண்ணி வந்தக்கா.
அடடா
இங்க வந்து அப்படியே வரிச்ச இப்ப நெல்லு போட இல்லாத இடம் எல்லா கல்லுகளும் கல்லு இப்ப போட இல்லாது.
ஆஹ் அதுதான் வயல்ல உள்ள நெல்லுகள் எல்லாத்தையும் அரிச்சிட்டு போயிருக்குது. உண்மையாக்கா அந்த இதை பாத்தீங்கன்னு சொன்னா பாம்பு பூச்சி பூரான் அதோட ஆ இது என்னது தண்ணி எல்லாமே வருது. தண்ணி யானை எல்லாமே வருது. குரங்கு இப்ப இங்கான வயல் மட்டும் தான் செய்யலாம் எனக்கு அந்த பள்ள காணிக்க.
ஓமாக்கா, வயலும் இது செய்ய விட மாட்டாங்களாக்கா. நாங்கள் எங்கட வசதிக்காண்டி சாப்பாட்டுக்கு அம்மாக்கள் பாவங்க.
ஆ ஏன் செய்ய விட மாட்டாங்க?
ஏன்னா இது இந்த கழிவு காணி தானேக்கா,
ஆ கழிவு காணியாண்டு.
கழிவு இந்த ஆ ஆத்தோட சேர்ந்த காணி.
ஆ ஆ ஆ
அப்ப இதுல செய்ய விட மாட்டாங்க. அப்ப எங்கட அப்பாக்கள் இப்ப ஒரு டைம் கொடுக்காம தங்க தங்களோட சாப்பாடு செலவுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு வேய்க்க கொடுக்கறதுக்காண்டி சாப்பாடு இது. அதால அப்பா கஷ்டத்தால செஞ்சவ செஞ் அப்ப அதால இந்த வெள்ளாளிவால அப்படியே தண்ணி எல்லாம் போட்டு நெல்
அடடா அட ஆ அதான் வாங்க அப்படியே பார்ப்போம். அப்படியே அவங்களோட வீடையும் ஒருக்கா பார்ப்போம், கட்டி குறையா இருக்கிற வீட்டை.
கட்டி குறையா இருக்கிற வீடு.
இப்ப எத்தனை வருஷம் நிப்பாட்டி வீட்டு வீட்டு திட்டம்?
வீடு திட்டம் முக்காவும் இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தந்தவங்க போல இருக்கு அந்த சைத்துண்ட.
ஆ ஆ அடடா, அதுவும் கட்டி குறையோட நிக்குது அப்படியே.
அது அஞ்சாறு வருஷம் ஆகுது. ஓ அப்படியே நாங்க தொடுறவே இல்லை, வீட்டு திட்டமே கையில வருது இல்லை.
அடடா, இதுதான் அவங்களோட வீட்டு திட்டம். அதோட இங்கே ஒரு வீடை காட்டுங்க வேண்டாம், பின்பக்க வீடு. ஐயோ பயமா கிடக்கு, உதவலுக்கு வரவும் பயமா கிடக்கு பாம்பு.
என்ன செய்யறது,
இதுதான் இதுதான் அந்த அவங்களோட வீட்டு திட்ட வீடாம். அது கட்டி குறையில நிக்குதான். இப்ப தை மாசம் கொடுப்பாங்கன்ற மாதிரி கதைக்கிறாங்க. அதுவும் கொடுத்தா அப்புறம் உண்மை தெரியும் என்ன.
அப்படித்தான் தெரியும்.
ஓகே வாங்க அப்படியே அதுல
பைக்கால்
இதோக்கா போக பயமா கிடக்குப்பா.
நாங்க இந்த வெள்ளாளி வண்டி வச்சுனாங்க.
ஆ
அது அப்படியே தண்ணி தண்ணி ஒன்று இதுவும் இல்லையே, அதான் பிரச்சனை.
அடடா, இந்த வண்டி வச்சிருக்கு.
இந்த கரண்ட் இது அறுத்து போ அப்படியே நாங்க கட்டி வச்சிருக்கிறோம்.
ஆ
அங்க கட்டை விழுந்துட்டு அந்த போஸ்ட் கட்டை அதுல அந்த உண்டி அப்படியே விழுத்தி போட்டாங்க.
அடடா, நீங்க உடனே கொண்டே போலீஸ் கொடுத்து ஜிஎஸ்டி சொல்லியிருந்தீங்கன்னா அதை வந்து அதை வந்து இப்ப செஞ்சு தந்திருப்பாங்க.
கொடுத்து நாங்களக்கா எல்லாம் கொடுத்து செஞ்சுட்டோம்.
என்ன எழுபத்தையாயிரம் ரூபாய் பாருங்க. இப்ப உங்களுக்கு அந்த வசதிகள் இல்லையே இல்ல. அதை நீங்க ஒரு உடனே இதாண்டி ஜிஎஸ்டி மூலமா ஒருக்கா போயிருந்தீங்கன்னா அந்த வசதியை செஞ்சு தந்திருப்பாங்க.
செஞ்சு இந்த சிவருடைய இனி இந்த சிவர் விழுந்துரும் அக்கா, இஞ்சி அப்படியே உடைஞ்சு விழுந்துரும்.
ஆஹ் அதுதான்
இனி அடுத்த மலைக்கோதரி அந்த தை மாத மலைக்கோதரி அப்படியே உடைஞ்சு விழுந்துரும். இனி அதையும் கட்டு நாங்க எல்லாம் சுத்தி கட்டணும், இதெல்லாம் இடிச்சு கட்டணும்.
அதுதானே. சரி அதான் அப்படியே வாங்க.
இருந்து செருக்கினா நாங்க இருந்து
ஆ இப்படி வாங்க. ஓ ஓகே, பார்த்துருப்பீங்க அக்கா அந்த வீடையும் ஒருக்கா சுத்தி காட்டியிருந்தேன் நாங்க. என்னன்னு சொல்றது, இப்ப வீடு எனக்கு என்னமோ பார்க்க வீடு தான் சரியா ஆக மோசமா இருக்கா. அப்ப வீடு எதுவும் பார்த்தாரும் செய்து கொடுக்கணுமான்னு பார்த்தா அவ சொல்றா அது அநியாயமாக்க கூடாது. என்னன்னு சொன்னா வீட்டு திட்ட வீடை வந்து தை மாசம் செய்து கொடுக்குறா சொல்லி இருக்கிறாங்களாம். அதால அவ கேட்கிறா என்னன்னு சொன்னா இப்ப வீடை வந்து தை மாசம் செஞ்சு தந்தா இதை திருத்தி பிரயோசனம் இல்லை தானே. என்ன அவ சொல்ற மாதிரி திருத்தி பிரயோசனம் இல்லை.
இல்லோ.
ஏதாவது தங்களுக்கு வந்து தண்ணி வசதி, அதாவது வந்து குடிநீர் வசதி, கிணறு தான் கேட்கிறா. கட்டாயம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பதிவிட்டு இருக்கிறேன் தானே, யாரா பார்த்து உதவி செஞ்சா கட்டாயம் உங்களுக்கு வந்து நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்ன என்ன ஓகே
சரி ஓகே.
அதே போல நாங்க வந்து நீங்க கேட்டதுக்கு நாங்க உண்மையா வந்து பார்த்தா உண்மையா சரியான கஷ்டத்துல இருக்கா. யாராவது உண்மையிலேயே வந்து செய்தீங்கன்னு சொன்னா உண்மையா நல்லா இருக்கும். இந்த கட்டாயம் ஒரு உதவியை செய்யுங்க. அதோட வந்து இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கீழே வந்து தெரிவிங்க. அதோட வந்து நாங்க வீடியோ வந்து நிறைவு செய்யறோம். என்ன ஒரு வீடியோல சந்திக்கும் வரை நான் உங்கள் சஜி.